புடி புடி புடி, பாலை புடி புடி புடி, எடு. பாலை எடுத்துட்டு வாடா, பாலை எடுத்துட்டு வா. அது பால் எடு, பால் எடு. அது சாப்பிட்றது இல்லை. நீ எவ்வளோ நேரம் அது காவல் காத்துட்டு உட்காந்துருப்ப? ம், பால் எடுத்து விளையாடணும். அது ஸ்நாக்ஸ் கிடையாது சாப்பிட்றதுக்கு. அது பால், அது விளையாடுறது. சரியா? எடு. காமெடி பீஸ் அழகி, எடு, பால் எடு. என் கையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அந்த பால் நீ எடுத்துக்கொடு. என் கையே பார்த்துட்டு நான் அந்த பால் எடுக்க போகிறேனா இல்லையான்னு கையே பார்த்துட்ரு. சரியா? ஆ, கடிச்சிடாத. நீ பார்க்குறத பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்கு வேற. காமெடி பீஸ், என் காமெடி பீஸ், காமெடி பீஸ். அழகி, கண்ணை பாரேன். கண்ணழகி, கண்ணழகி, நீ எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துருப்ப? அந்த பாலை பார்த்துட்டே உட்காந்துருப்ப, காவல் காத்துட்டே உட்காந்துருப்பியா? ம், சரி பார்ப்போம் நீ எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துருக்கேன்னு. எடுத்து விளையாடுறா. என்ன எடுக்கிறேன்னு மட்டும் தாவிக்கிட்டு பாரு. பால் எடுத்து எடுக்க விட மாட்டியா? ம், எடு எடு, எடுறா, எடுத்துக்கொடு, எடு. எடுக்க மாட்டியா? நீ வந்துட்டீல, நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். இப்படியே வச்சுக்கிட்டே நிப்பியாடி பாப்பா. எதுக்கு என் பின்னாடி வர? நீ உன் பால் கூட இருக்க வேண்டியதானே. சரி, நான் போய் எடுத்துக்கிறேன், பால் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே வந்து.